பிசினஸ் மேன்ஸ்ன்னு சொன்னாலே நம்ம அம்பானி, டாடா அந்த மாதிரி நார்த் சைட்ல இருக்கவங்க தாங்க நம்ம வந்துட்டு பிசினஸ் மேன்ஸ்ன்னு சொன்னாலே நமக்குலாம் தெரியும். ஆனா நம்ம சவுத் சைட்லயே பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டிலேயே வந்து நிறைய சக்சஸ்ஃபுல் பிசினஸ் மேன்ஸ் இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒருத்தரை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி வந்து ஆர்ஆர் பிரியாணியோட சேர்மனை பத்தி பார்த்தோம் இல்லைங்களா? இன்னைக்கு வந்து நம்ம யாரை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நம்ம Milky Mist இருக்கு இல்லைங்களா, அதோட சேர்மேன் சதீஷ்குமாரை பத்தி தாங்க நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். Welcome back to our channel. நம்ம மில்கி மிஸ்டோட சேர்மேன் இருக்கா இல்லைங்களா, அவர் வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஃபேமிலி பேக்ரவுண்ட்லாம் ஒரு பெரிய பேக்ரவுண்ட்லாம் இல்லைங்க. அவங்க வந்து அக்ரியில இருந்திருக்காங்க, அக்ரி தான் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா பெருசா அக்ரி லெவல்ல அவங்களுக்கு ஓகே ஆகலைங்கிறதுக்காக அவங்க அப்பா வந்துட்டு பாத்தீங்கன்னா ஹோல்சேலா எல்லாத்தையும் வந்துட்டு மில்க் கலெக்ட் பண்ணி ஒரு பெரிய இடத்துல வந்து சேல் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அந்த மாதிரி பிசினஸ் தான் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. எல்லாரும் இப்போ ஒருத்தர் ஒரு மில்க் மேன்லாம் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்க வந்து பாத்தீங்கன்னா அங்க அக்ரியில ஒவ்வொரு வீட்டுல இருந்தும் பால் கலெக்ட் பண்ணிட்டு ஒவ்வொருத்தர் வந்து ஒரு ஃபேக்டரியில கொடுப்பாங்க. அந்த பால் சொசைட்டின்னு சொல்லுவாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா சொசைட்டின்னு சொல்லுவாங்க. அந்த சொசைட்டில இருந்து வந்து இவங்க பெரிய பெரிய இடத்துக்கு டெலிவரி கொடுத்துட்டு இருந்திருக்காங்க. இவங்க வந்து பன்னீர் செய்யற இடத்துக்குலாம் வந்து டெலிவரி கொடுத்துட்டு இருந்திருக்காங்க. யாரு? நம்ம Milky Mist சேர்மனோட அப்பா வந்து பாத்தீங்கன்னா இந்த பிசினஸ் தான் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம சதீஷ்குமார் அவர் வந்து பாத்தீங்கன்னா first standard to 8th standard வரைக்கும் தான் அங்க படிச்சிருக்காரு. First standard to 6th standard வரைக்கும் அவர் ஓரளவு வந்து பாத்தீங்கன்னா சிபிஎஸ்சி ஸ்கூல் அந்த மாதிரி படிச்சிருந்திருக்காரு. அப்போ ஃபர்ஸ்ட் ரேங்க் அந்த மாதிரிலாம் எடுத்திருந்திருக்காரு. அடுத்தடுத்து அவர் மெட்ரிகுலேஷன் அந்த மாதிரி போகும்போது அவருக்கு வந்து ஸ்டடிஸ் அவ்வளோக்கும் ஒர்க் அவுட் ஆகல. அதனால வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து 8th ஸ்டாண்டர்ட்ல அவரோட ஸ்டடிஸ் வந்து டிராப் அவுட் பண்றாரு. டிராப் பண்ணிட்டு என்ன பண்றாரு அப்படின்னா அவங்க அப்பா கூட சேர்ந்து அவர் வந்துட்டு பிசினஸ்ல இன்வால்வ் ஆக ஆரம்பிச்சிருக்காரு. பிசினஸ்ல இன்வால்வ் ஆக ஆரம்பிச்சு அவங்க அப்பா என்னெல்லாம் பண்ணிருக்காரு அப்படின்னு சொல்லி பாத்துட்டு இருக்கும்போது பார்த்தா அவங்க அப்பா வந்து மில்க் வந்துட்டு ஒரு பன்னீர் செய்யற கம்பெனி ஃபேக்டரிக்கு வந்துட்டு இவங்க சேல் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. மில்க் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி ஒட்டுக்கா இவங்க வந்து அங்க சேல் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இவரு என்ன நம்ம சதீஷ்குமார் சார் என்ன யோசிச்சிருக்காரு அப்படின்னா, நம்ம ஏன் வந்துட்டு அவங்களுக்கு கொடுக்கணும், நம்மளே வந்து பன்னீர் தயாரிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் வந்துட்டு இவரே வந்து பன்னீர் தயாரிச்சிருக்காருங்க. பன்னீர் தயாரிச்சா ஓரளவு ஒர்க் அவுட் ஆகிருக்கு. ஓரளவு ஒர்க் அவுட் ஆகும். அவங்க அப்பா வந்து பார்த்துட்டு எதுக்கு பால்லாம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி திட்ட ஆரம்பிச்சிருக்காருங்க. இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா இவருக்கு இது இருந்தாவே போதும் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா மனநில இருந்திருக்கு. ஆனா இவர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இன்னும் டெவலப் ஆகி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் அந்த மைண்ட் செட்ல என்ன பண்ணிருக்காரு, இவரே வந்துட்டு ப்ரொடக்ஷன் பண்ண ஆரம்பிச்சிருக்காருங்க. ப்ரொடக்ஷன் பண்ண ஆரம்பிச்சோடனே ஒரு கடைகளுக்கு எல்லாம் எடுத்துட்டு போய் கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. பக்கத்துலேயே ஓரளவு ஒர்க் அவுட்டா தான் இருந்திருக்குங்க. சும்மா தெரிஞ்சவங்களுக்கு எல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காரு, விற்க ஆரம்பிச்சிருக்காரு. அது ஓரளவு ஒர்க் அவுட்டா இருந்திருக்குங்க. அடுத்தடுத்து பாத்தீங்கன்னா அடுத்த ஸ்டெப் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணிருக்காரு, 1995ல வந்து பாத்தீங்கன்னா அவங்க அப்பா வந்துட்டு இவர் வந்து அந்த கம்பெனி வந்து அவருக்கு விட்டுட்டாருங்க. விட்டுட்டு நீயே பாத்துக்க, உனக்கு என்னெல்லாம் தோணுதோ அதெல்லாம் பண்ணு அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கொடுத்துருக்காருங்க. இந்த ஃப்ரீடம் வந்து பாத்தீங்கன்னா ஃபேமிலி பிசினஸ்ல அவ்வளோக்கும் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம அப்பா அவங்க சொல்றதை பின்பற்றி தான் வந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஆனா இவர் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு கம்பெனி கொடுத்துருக்காங்க. கம்பெனி கொடுத்து நீ ரன் பண்ணு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர் வந்து என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா அடுத்த ஸ்டெப்பா வந்துட்டு கொஞ்சம் பன்னீர் இவரே வந்து இங்கேயே எல்லாத்தையும் கம்பெனிக்கு வந்துட்டு இப்ப மில்க் அனுப்பாம இவரே வந்து சேல் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. அதாவது ப்ரொடக்ஷன் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. இவரே வந்து ப்ரொடக்ஷன் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. பன்னீர் ஃபுல்லா எல்லா பால்லையுமே வந்து இவரே பன்னீர் வந்து ப்ரொடக்ஷன் பண்ணி எல்லாத்துக்கும் சேல் பண்ணிட்டு இருந்திருக்காரு. எந்த மாதிரி இடத்துக்குலாம் சேல் பண்ணியிருக்காருன்னா பாத்தீங்கன்னா ஹோட்டல் இந்த மாதிரி இடத்துக்கு தான் சேல் பண்ணியிருக்காரு. ரெஸ்டாரண்ட் அந்த மாதிரி ஒரு பெரிய பெரிய ஹோட்டல்ஸ் இந்த மாதிரி இடத்துக்கு தான் சேல் பண்ணியிருக்காரு. ஏன்னா அந்த டைம்ல வந்து பன்னீர் வந்துட்டு பெருசா அவ்வளவும் டெவலப் இல்லை. அதனால இவங்களுக்குலாம் இங்கே வந்து சேல் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. சேல் பண்ணிட்டே இருக்கும்போது பாத்தீங்கன்னா அடுத்த ஸ்டெப்ல வந்து பாத்தீங்கன்னா ரிட்டைலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல இருக்க ஷாப்ஸ் இந்த மாதிரிலாம் இவங்களுக்குலாம் போயிட்டு இவங்களுக்கும் நீங்களும் வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி இவங்கள்ட்டலாம் கேட்டிருக்காருங்க. அதாவது ஹோட்டலுக்கு சப்ளை பண்ணிட்டு இருந்தவங்க அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஷாப்ஸ்க்கு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெருசளவு வந்து மளிகை சூப்பர் மார்க்கெட்லாம் அந்த அளவுக்கு இருந்திருக்காது இல்லையா. அப்ப வந்து ஒரு சிறிதளவு தானே இருக்கும். அவங்களாம் என்ன சொல்லி கேட்டிருக்காங்கன்னா, நீங்க வந்து ஒரு பிராண்ட் இல்ல, நீங்க ஒரு பிராண்டை உருவாக்குங்க, அப்புறம் வந்துட்டு நாங்க இது பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இவருக்கு வந்து ஒரு தாட்டு, அதாவது ஃபர்ஸ்ட் வந்து பேக்கேஜ் எல்லாம் பாத்தீங்கன்னா நார்மலா தான் இருந்திருக்கும், பிராண்ட் நேம்லாம் எதுவும் இருந்திருக்காது, எம்டியா தான் சேல் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. அதாவது ஹோட்டல்ஸ்க்கு. இவங்க வந்து பாத்தீங்கன்னா இப்படி கேட்க ஆரம்பிச்சோடனே இவர் என்ன பண்றாங்க, அப்ப யாஹூ இதெல்லாம் தான், கூகுள்லாம் இல்லை இல்லைங்களா, அதுல வந்து சர்ச் பண்ணி ஒரு நேம் எடுக்கிறாருங்க. அப்படி எடுத்தப்பட்ட நேம் தான் MilkyMist அப்படிங்கிற ஒரு நேம். ஒரு காமனான நேமா இருக்கணும், ஒரு எந்த மத சார்பற்ற கேஸ்ட் இந்த மாதிரி எதுவுமே உள்ள எந்த ஒரு விஷயமே இன்டர்ஃபர் ஆகக்கூடாது. ஒன்லி அந்த பால் சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கு இல்லையா, மில்கின்னு ஸ்டார்ட் ஆகுறதுனால ஒன்லி அதை மட்டும் எடுத்துக்கிறாங்க. எடுத்துட்டு MilkyMist அப்படின்னு சொல்லி அவரு அது ஒரு இதை உருவாக்குறாரு. அந்த பேரை உருவாக்கி அதை யாகூல இருந்து எடுக்கிறாரு. எடுத்து அந்த பேரையே வந்து ஃபிக்ஸ் பண்ணி அவங்க பிராண்ட் ஆக்கிடுறாங்க. பிராண்ட் ஆக்கி ஷாப்ஸ் ரீட்டைல் பண்ற கடைகளுக்கு எல்லா இடத்துக்குமே சின்ன சின்னதா கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா இவங்க எவ்வளவு பன்னீர் வந்து தயாரிச்சிருக்காங்க அப்படின்னா 10 to 20 kg வரைக்கும் தாங்க அவங்க தயாரிச்சிருக்காங்க. ஆனா இப்ப அவங்க தயாரிக்கிற பன்னீர் தயாரிக்கிற கேஜி எத்தனை அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா 60,000 கேஜி ஒரு நாளைக்கு தயாரிக்கிறாங்க. அப்ப வந்து ஒரு நாளைக்கு 10 to 20 KG மட்டும்தாங்க தயாரிச்சிருந்தாங்க. ஆனா இப்ப வந்து அவங்க 60,000 கேஜி வரைக்கும் பன்னீர் தயாரிச்சிட்டு இருக்காங்க. 1997ல வந்து பாத்தீங்கன்னா அவர் அந்த MilkyMist அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்றாரு. ஸ்டார்ட் பண்ணி அந்த பிராண்டை உருவாக்கி எல்லாத்துக்கும் சேல் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. அந்த டைம்ல அவங்களோட Turnover வந்து பாத்தீங்கன்னா ஜீரோங்க. அந்த டைம்ல வந்து அவங்களோட செலவுக்கு அந்த சுத்தி இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி மட்டும்தான் Turnover பண்ணிட்டு இருந்திருக்காங்க. பெருசா ஒரு சம்பாத்தியமும் இல்ல, கம்மியா தான் சம்பாரிச்சிட்டு இருந்திருக்காங்க. ஆனா இப்ப அவரோட Turnover பாத்தீங்கன்னா 1500 க்ரோர்ஸுங்க. அவர் வந்து பாத்தீங்கன்னா அப்ப வந்துட்டு ஒரு டேர்ன் ஓவரே இல்லாம இருந்தவர் இப்ப வந்து பாத்தீங்கன்னா 1500 க்ரோர்ஸ் வந்து Turnover பண்றாருங்க. 2021ல பாத்தீங்கன்னா 1200 க்ரோர்ஸ் வரைக்கும் Turnover பண்ணிருக்காங்க. ஏறதால இப்ப வந்து கண்டிப்பா 1500 க்ரோர்ஸ்க்கு மேல அவங்க சம்பாதிச்சிட்டு இருப்பாருங்க. இந்தியாலே நம்பர் 1 பிக்கஸ்ட் பன்னீர் ப்ரொடக்ஷன் வந்து MilkyMist தாங்க. இவங்க தாங்க பிக்கஸ்ட் பன்னீர் ப்ரொடக்ஷன் பண்றாங்க. இந்தியாலே வந்து இவங்க தான் பெருசா பண்றாங்க. 25 ப்ராடக்ட்ஸ்க்கு மேல வந்துட்டு இவங்க வந்து ப்ரொடக்ஷன் பண்றாங்க. இப்போ அடுத்தடுத்து வந்து டெவலப் ஆகி டெவலப் ஆகி 25 ப்ராடக்ட்ஸ் மேல இவங்க வந்துட்டு இப்ப ப்ரொடக்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க. அது வந்துட்டு எந்த இன்ஸ்பயர் வச்சு பண்றாங்க அப்படின்னா, இப்ப ஒவ்வொரு பொருளும் நீடட் இருக்கு இல்லைங்களா. இப்ப பால் சார்ந்து வேற எதனா ஒரு பொருள் நீடடா இருக்கு. இப்ப நார்த்ல இருந்து ஒருத்தர் வந்திருக்காங்க, அவங்களுக்கு வந்து அங்க கிடைக்கிற பொருள் இங்க வந்து கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா அதை வந்து இங்கேயே ப்ரொடக்ஷன் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இங்கேயே ப்ரொடக்ஷன் பண்ணி இங்கேயே ரிட்டைல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு ஐடியாஸும் வந்து மில்க் சம்பந்தப்பட்ட என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் வந்து அவங்க இங்கேயே ப்ரொடக்ஷன் பண்ணிட்டே இருக்காங்க. அடுத்தடுத்து வேற வேற ப்ரொடக்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி வந்து 25 ப்ராடக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க லேபர்ஸ் மட்டும் பாத்தீங்கன்னா 500 லேபர்ஸ் தாங்க இன்சைட்ல ஒர்க் பண்றாங்களாம். 60,000 கிலோ பன்னீர் தயாரிக்கிற ஒரு கம்பெனி. அது மட்டும் இல்லாம மத்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வேற தயாரிக்கிறது, 25 ப்ராடக்ட் தயாரிக்கிறது இருக்குங்க. இத்தனை இடத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 500 பேர் தான் உள்ள வந்து வேலை செய்யறாங்களாம். வெளி சைட்ல வந்து நிறைய பேர் வேலைக்கு வச்சிருக்காங்க. ஆனா இன்சைட் the company வந்து கம்மியா தான் ஆள் வச்சுக்கணும், அப்பதான் அந்த ஹெல்த்தியா இருக்கும். அந்த அந்த இஷ்யூஸ்னால வந்து பாத்தீங்கன்னா கம்மியான ஆட்கள் தான் உள்ள வேலைக்கு வச்சிருக்காங்க. உள்ள எப்படி எல்லாம் ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து ஆட்டோமேட்டிக் மிஷின்ஸ் தாங்க. எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா வந்துட்டு ப்ரொடக்ஷன் ஆகிட்டே இருக்கும். இவங்க வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் லேபர்ஸ் மட்டும் ஒரு 500 பேர் வந்து உள்ள வச்சிருக்காங்க. இப்படி ஒரு சின்ன பிசினஸ்ல ஆரம்பிச்சு 1500 கோடி வரைக்கும் Turnover பண்ற அளவுக்கு வந்திருக்காரு. இவரோட இன்ஸ்பைரேஷன் வச்சு நம்ம வந்துட்டு கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில நம்ம முன்னேறணுங்க. இவரோட ஸ்டோரியில என்ன இன்ஸ்பிரேஷன் அப்படின்னா அவரே சொல்றாருங்க, முடியாது என்பது முயலாததுக்கு அர்த்தம் அப்படின்னு சொல்லி சொல்றாருங்க. அதாவது நம்ம ஒரு விஷயம் முடியாது அப்படின்னு சொல்லி நம்ம ஸ்டாப் பண்ணோம் அப்படின்னா அது முயலாம இருக்கிறதுனாலதான் நம்ம முடியாதுன்னே சொல்றோம் அப்படின்னு வந்து அவர் சொல்றாருங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்ஸ் உங்களுக்கு எதனா பேசணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பை.